Mercury views எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என் கூட ஒரு பெரிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ஹிட் பாடல்கள் கொடுத்து ஃபேமஸான ரைட்டர் கம் லிரிசிஸ்ட் விக்னேஷ் அவர்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
குட்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களை யாராச்சும் லிரிசிஸ்ட் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வராது அது வாயில.
ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டமான டேர்ம் தான்.
ஆமாம், அது இப்படி ரெக்கக்னைஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
லிரிசிஸ்ட்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபீல் ஆகும். ஏன்னா அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அது நிறைய பேர் வாயில் நுழையாது. ஸோ அது இவர் அவர் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கடா கரெக்டா, இல்லை என்கிட்டயாவது கேளுங்கடா நானே சொல்ல, அந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ கொஞ்சம் ரெகக்னைஸ் பண்ணி சொல்கிறாங்க, கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கு.
ஸோ இந்த எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்ப புள்ளி ஒன்று இருக்கும்ல, அது எப்படி ஆரம்பிச்சு? உங்கள் எழுத்துக்கள் எப்படி வந்து உருவாச்சு?
நான் ஒரு 9th படிச்சுட்டு இருந்தேன். ஸோ 9th ஸ்கூலில் தான் 9th படிக்க முடியும் இல்லையா?
School, okay <laughs> okay, fine.
So 9th படிக்கும்போது பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது ஏதாவது ஸ்பெஷல் டேலண்ட் காட்டிட மாட்டோமா, ஒவ்வொருத்தர் பண்ணுவாங்கல்ல. எனக்கு நோகாமல் உட்காந்த இடத்துலேருந்தே ஒன்று பண்ணணும், மற்றதெல்லாம் வரல. ஸோ என்ன பண்ணலாம்னா கவிதை எழுதலாம், நல்லா இருக்கே அடடே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அப்போ என் பக்கத்தில் விவியன்னு சொல்லிட்டு ஒரு பையன் உட்காந்துருந்தான். அவன் வந்து சர்ச்சில் கீபோர்டு வாசிப்பான், album songs பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அப்போ நீ பாட்டு எழுதுவியா அப்படின்னு சொல்லி கேட்டான். என்ன பண்ணும் அப்படின்னு, நான் கொடுக்குற டியூனுக்குள்ளே உன் கவிதை எழுதி கொடு அப்படின்னா, நல்லா இருக்கே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி விளையாட்ட ஆரம்பிச்சது, ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே, I think ஒரு லிரிசிஸ்டாக ஒரு எழுத்தாளரான வச்சுக்கோங்களேன், யாராச்சும் சொல்லணும், ஏய் நீ நல்லா எழுதுற, ஸோ கண்டினியூ பண்ணு, அப்போ தான் ஓகே நம்மளே நான் ஒரு விஷயம் நல்லா பண்ணுறோன்னு தோணும்ல. அந்த மாதிரி எப்போ ரெக்கக்னைஸ் ஆச்சு ஓகே இது நம்மளுக்கு நல்லா வருதுன்றதப்போ?
எனக்கு யாருமே அப்படி சொல்லலை. 9th எழுத ஆரம்பித்தேன். So till my first year second year வரையும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 சாங்ஸ் நாங்கள் 2 பேருமே பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு என்னை பெருசாக பாராட்டி எனக்கு ஸ்ட்ரைக் ஆன விஷயம் அப்படின்னா, எங்கள் அப்பாவோட ஆஃபீஸில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ எங்கள் வீட்டில் நான் ஒரு பாட்டு எழுதி காட்டினேன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ரொம்ப முக்கியம் போய் படிடா அப்படின்னு போயிடுவாங்க. அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க போயிட்டு, ஏய் ராமகிருஷ்ணன் பையன் சூப்பராக எழுதுறான்டா இங்கே பாரு அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஈவினிங் எங்கள் அப்பா வந்து ஏதோ பாட்டெலாம் பண்ணி என்னை காட்டவே இல்லை. காட்டலையா, உன்ட்ட தான் முதல்ல வந்து காட்டினேன், அந்த ஜோனில் இருந்தது.
ஆ
ஸோ அவர் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஒருத்தர் பார்த்து சொல்லி எங்க கவனிக்க வச்சார் எங்கள் வீட்டில். அந்த விவியனுங்கிற பையன் வந்து இன்ஜினியரிங், நாங்கள் 2 பேரும் காலேஜ் ஒன்றா சேர்ந்தோம். எனக்கு இதெல்லாம் செட் ஆகல, நான் சவுண்ட் இன்ஜினியரிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சென்னை வந்தான். ஸோ அவன் சவுண்ட் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணாதான் என்னோட டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அவன் கிளாஸில் வந்து சவுண்ட் இன்ஜினியரிங்கில் 5 பசங்க, அதில் ஒருத்தர் தான் சித்துக்குமார் கம்போசர்.
ஓகே, ஆ
ஸோ அப்படி தான் நாங்கள் பழக்கமாக ஆரம்பித்தோம். தென் சித்துவோட இண்டிபெண்ட் ட்ராக்ஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாத்துலேயும் நடந்து அப்போ தான் கண்ணவீசி ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட் அவன் இன்ஜினியரிங் போய் சவுண்ட் இன்ஜினியரிங் போய் சேர்ந்தது தான்.
வீசி கண்ண வீசி கட்டி போடும் காதலி, கண்ணு ரெண்டு முத்தம் கேக்குதே.
கண்ணவீசி ரிலீஸ் ஆகிற வரை எனக்கு அட்ரஸே இல்லை. கண்ணவீசி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என் அட்ரஸ் கண்ணவீசியாக இருந்தது. ஆனால் அதோட வேலிடிட்டி ஒரு 1 இயர் கூட இல்லை. அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கிற போது லக்கிலி எனக்கு அடிப்புலி கிடச்சது. ஸோ அடிப்புலி நான் எழுதுனேன் அப்படிங்கிற போது என்ன எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது.
தென் எனக்கு ஃபிலிம்ஸில் ஒன்று தேவைப்படுது, அப்போ உரி உரி எனக்கு கிடச்சது. ஸோ இந்த மாதிரி ரெக்கக்னிஷனாக அது அந்த ஹிட் சாங்ஸ் தான்.
ஓகே, எனக்கு பெருசாக இந்த மியூசிக் நாலேஜ் டெப்த் வந்து ரொம்ப கம்மி.
எனக்கு ஒன்று
ஒரு லிரிசிஸ்டா எப்படிலாம் உங்க இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கும்?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனாக தான் இருக்கணுங்கிறத நான் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இப்போ ஐ ஈஸிலி கெட் இன்ஸ்பயர்ட், அது என்னோட ஒரு ட்ராபேக். அதனால நான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்னை வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும்னு அதே எழுத ஆரம்பிச்சிருவேன். அப்படிங்கிறது நடக்கக்கூடாதுங்கிறதுனால நான் இங்கிலீஷ் படமே பார்க்க மாட்டேன், பார்த்தாலும் டப்பிங்கில் தான் பார்ப்பேன். ரெண்டு ரீசன். ஒன்று, அவங்க டப் பண்ணுற வே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா படத்தையுமே அவங்க ஜாலியாக தான் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பெரிய சீன் வரும், ஒரு கன் வாங்குறதுக்காக ஜாக்கி சான் போவார். My God, this is a nice rifle. So what is the price of it? Oh, this rifle is actually இந்த இவ்வளோ மில்லியன், அது என்ன புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பண்ணிட்டு this $1 million. Oh my God, $1 million, but why அப்படின்னோடனே அப்போ அதுக்கு தான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே I buy it அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் முடியும். அதே சீன் அப்படியே இங்கே தமிழில் பார்க்குறேன். நாத்த நான் கணக்குது நான் விலை அது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எது ஒன்றா ஏ இதெல்லாம் உன்னால வாங்க முடியாது. ஏன் என்னால் வாங்க முடியாது நீ சொல்ற? இது வந்து 1,00,000 ரூபா வருது. அடேங்கப்பா, இந்த இதுல என்ன 1,00,000 ரூபாய்க்கு இருக்கு? இது பகவதி படத்துல விஜய் யூஸ் பண்ணது, அப்பா கொடுக்கலாம் தல. ஏய், பகவதி படத்துல விஜய் யூஸ் பண்ணதா? ஸோ அவ்வளோ ஜாலியா இருக்கும் டப்பிங். எனக்கு சில சமயம் அது பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இன்ஸ்பயர் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரியே பார்த்து பார்த்து என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டேன். சாங்ஸ்லையுமே அப்படிதான். ஸோ மற்ற லிரிசிஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது நான் வந்து ஒரு விஷயத்துல பயங்கர வீக். எதுல அப்படின்னா எனக்கு ரீடிங் ஹேபிட் கிடையாது. என் லைஃப்ல நான் ஒரு புக் கூட படிச்சது கிடையாது. ஆசைக்கு புக்கெல்லாம் வாங்கி வைப்பேன், நான் சும்மா வைப்பேன். எனக்கே ஒரு கட்டத்தில் மனசு தாங்காம நான் நல்லா அறிவார்ந்தவர்கள் யாரையா பார்க்கும்போது கொடுத்து விட்டுருவேன், இதை வச்சுக்கோங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ எனக்கு எதுலேருந்துமே இன்ஸ்பிரேஷன் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நான் சொல்லப்படுற சுச்சுவேஷன் தான் இன்ஸ்பிரேஷனாக இருக்கணுங்கிறதுல நான் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக என்ன வச்சுக்கிட்டேன்.
ஒரு லிரிசிஸ்டா என்ன மாதிரி ஒரு லேக், ஒரு ஜென்ரலா கேட்குறேன், என்ன மாதிரி ரெகக்னிஷன் இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
பப்ளிக்ல இந்த மாதிரி ஒரு ரெகக்னிஷன் இருக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி அட்லீஸ்ட் ஃபிலிம் போஸ்டர்ஸ்ல இருக்கணுங்கிறது ஒரு ஏக்கமாவே மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு மியூசிக் கிளிக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அது க்ரோர்ஸ்ல, ஒரு பாட்டு க்ரோர்ஸ்ல எடுத்து கொடுக்கும். ஒரு பாட்டு இப்போ வந்து 100 மில்லியன் அடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு அந்த பாட்டு ஒரு 1 crore business கொண்டு வருதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கிற ஒரு பிஸ்னஸ்ல ஒரு மெயின் ஒரு 50% டியூன் அப்படின்னா 50% லிரிக்காக இருக்க போகுது. அவ்வளோ மெயினான ஒரு டெக்னீஷியனை ஏன் அவங்க ரெக்கக்னைஸே இப்போலாம் பண்ணுறது இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். ஜென்ரலைஸ்டாகவே லிரிசிஸ்ட்டுங்கிற ஒரு பிராண்டே வந்து இப்போ கொஞ்சம் அவங்க இப்போ இருக்கிற பீப்புளோட மீடியா பீப்புளோட பார்வையில இறங்கி இருக்கும்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு.
இப்போ நீங்க வந்து இவ்வளோ தெரியிற அளவுக்கு முன்னாடி இருந்திருக்காது. ஸோ உங்க ஸ்ட்ரகிள் பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்தது உங்களுடைய கடந்து வந்த பாதைகள்?
நான் வந்து திருச்சியிலேருந்து இங்கே சென்னை வந்தேன். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு சென்னை வந்து பார்த்து பயந்து திருப்பி ஓடிட்டு திருப்பிலாம் வந்தேன். ஸோ இங்கே சர்வைவ் ஆகிறது கஷ்டப்படுறேன். ஏன்னா நான் திருச்சியில் வந்து என்னன்னா மிடில் கிளாஸாக இருந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா வந்து அப்படியே அப்படியே இப்படி வச்சு வளர்ப்பாங்க தெரியுமா, அப்படி இப்படி வச்சு என்னை வளர்த்தாங்க. ஸோ இங்கே வரும்போது என்னால் தனியாக ஹேண்டில் பண்ண முடியல எதையுமே. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இங்கே சர்வைவ் பண்ணேன். யாருக்குமே நம்பிக்கை இல்லை லிட்ரலாக. ஏன்னா நம்ம திருச்சியிலேருந்து வந்திருக்கோம், ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட்னு எதுவுமே கிடையாது, ஃபிலிமில் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபிலிமில் இருக்கணுங்கிற ஆசை தான் இருக்கே தவிர யாரும் ஃபிலிம்ஸில் இல்லை. ஸோ இந்த டைமில் இருக்கும்போது நான் வந்து ஒரு ஃபிலிம் பண்ணுறேன். அந்த ஃபிலிமில் 5 பாட்டு நான் எழுதுறேன். அதுக்கப்புறம் அந்த படத்துலேருந்து நான் நீக்கப்படுறேன். ஆனால் என் லிரிக்ஸ் இருக்குது, வேற லிரிசிஸ்டோட பேரெல்லாம் வச்சு அந்த சாங், அந்த ஆல்பம் ரிலீஸ் ஆகுது. அந்த ஆல்பம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் செம்ம ஹிட்டு, நல்லா ஓடுச்சு. அந்த ஆல்பம் வந்து பயங்கரமாக ஓடுச்சு. ஒவ்வொரு பாட்டுமே அபவ் 30 மில்லியன் ஓடின ஒரு ஆல்பம் அது. ஸோ அப்படி இருக்கும்போது தேட்டரில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் போய் உட்காடுறேன். ஒரு சில சாங்ல என்னோட லைன்ஸ் 4 லைன் இருக்கும், ஒரு சில சாங்ல 8 லைன் இருக்கும், ஒரு சில சாங்ல 16 லைன் இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ லிரிக்ஸ் இருக்கும். ஆனால் என்னால் எதுவும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லிட்ரலாக அந்த படத்தை நான் வந்து எங்கள் ஃபேமிலியோட போகிறேன். இந்த சைடு எங்கள் அப்பா, இந்த சைடு என் ஒய்ஃபு. என் பாட்டு வரும்போது நான் அழுதுருவேன்னு தெரியும். ஃபஸ்ட்டு பாட்டு வரும்போது நான் அழமாட்டேன், 4 லைன் தானே, அடுத்த பாட்டில் தான் 8 லைன் வருது.
உங்களுக்கு தெரியும், அதாவது நம்ம நீக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய வரிகள் இருக்கு அப்படின்னு.
அது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த படத்தில் இல்லை, பட் இந்த லைன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
நான் வந்து அப்பெல்லாம் நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல அப்போ இல்லை, ஓகே சார் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்கிற இடத்துல இருந்தேன். சரி ஓகேன்னு விட்டேன். ஸோ அந்த இடத்துல நான் வந்து உட்காரேன். நான் I was prepared for the second song. Second சாங்கில் வந்து என்னோட லிரிக்ஸ் வந்து இவ்வளோ போர்ஷன் இருக்குது, ஒரு 8 லைன்ஸ் இருக்குது. அது வந்து அழுதுருவேன், மொதல் பாட்டு மட்டும் கேட்டு செகண்ட் சாங் அப்போ எந்திரிச்சு போயிடலான்ட்டு. ஆனால் செகண்ட் சாங்கில் ஃபர்ஸ்ட் லைனே என்னோட லைன். அந்த பாட்டு ப்ளே ஆகும்போது தேட்டரே சேர்ந்து பாடுது. என்னால் அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ இப்படி திரும்ப எங்கள் அப்பா பார்த்துருவாரு, நீ சினிமா வேணாம் ஒன்றும் வேணாம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றவாரு சொல்லிட்டு நான் இந்த சைடு என் ஒய்ஃபோட கையை பிடிச்சிட்டு அழுகுறேன். அவங்க லைட் கலர் டாப் ஏதோ போட்டிருந்தாங்க. பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாரு கொஞ்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்தா டார்க் ஆயிடுச்சு, வெட்டானா எப்படி இருக்கும், அது அவ்வளோ அழுதேன் அவங்க கையை பிடிச்சிட்டு. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள் தான் தாண்டினேன். கிட்டத்தட்ட பேங்க்ரப்ட் ஆயிருக்கேன். நான் இத்தனைக்குமே வந்து நான் ஒரு சைடு ஏன்னா ஃபேமிலி குழந்தை எல்லாமே இருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஹிட் கொடுக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, செகண்ட் ஹிட் கொடுக்கும்போது எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஸோ ஃபிலிம்ஸ் வரதுக்குள்ளே இது எல்லாமே நடந்துருச்சு. ஸோ ஒரு சைடு நான் ஃபேமிலியும் பார்த்துக்கணும் அட் the same. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் சினிமா வரணும்னு சொல்லும்போது எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை சென்னை கூப்பிட்டு வந்து எங்களோட ஒரு அப்பாவோட ஒரு கசின்கிட்ட என்னை மீட் பண்ண வச்சார். அவர் இங்கே கோடம்பாக்கம்ல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு நிறையா சினிமா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீ சும்மா பேசி பாரு அப்படின்னு. ஆனால் அது ஒரு ட்ராப்னு எனக்கு இப்போ புரியல. அவர் கூப்பிட்டு போய் காட்டுறாரு. ஒவ்வொருத்தரும் 40 வருஷமாக சினிமாவில் இருக்காங்க, இப்போ வரையும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் சான்ஸ் கூட கிடைக்கல. லைட் மேனா, ஜூனியர் ஆர்டிஸ்டா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ இது ரொம்ப கஷ்டம் தம்பி, நீ திரும்பி போயிருப்பா அப்படின்னு என்னை பயமுறுத்துறதுக்காக என்னை கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இதை மட்டும்தான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வீட்டில் உட்கார முடியாது. ஒரு சைடு நான் வேலையும் பார்க்கணும், வீட்டுக்கான நீடியும் பூர்த்தி பண்ணணும், ஒரு சைடு நான் எனக்கான வேலையும் தேடிக்கணும். அப்படிங்கிற பொசிஷனில் தான் நான் என்ன இருக்கணும்னு நான் என்னை ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்தேன்.
ஸோ அந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. பேசாமல் வேலையே போயிடலாமா, இதை விட்டுறலாமா அப்படிங்கிற டைம் வந்தது. நான் சொன்ன இந்த ஒரு படத்தில் மட்டும் ஏமாறல, கிட்டத்தட்ட 7 படத்தில் நான் ஏமாந்துருக்கேன். ஏகப்பட்ட பாட்டு என்னோட பாட்டு வந்து என் பாட்டு இல்லாமல் போயிருக்கு.
ஒரு தடவை நீங்க அப்போ சுச்சுவேஷன் இல்லை நான் என் பாட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி, பட் 7 படங்கள் வந்துருச்சு. அப்போ கூட சொல்ல இல்லை இல்லை கொடுத்துருங்க.
நம்மளுக்கு ஒரு 2 சாலிட் ஹிட் கிடைக்கிற வரையும் நம்மளால பேச முடியாது. பேசினாலும் ஈஸியாக ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நான் ஒரு சைடு எப்படி நினச்சிப்பேன்னா, பரவாயில்ல அடி வாங்குவோம், என்ன இப்போ பின்னாடி சொல்லும் போது நிறையா கதை கிடைக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஏன்னா இது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சினிமா. இது ஏமாத்தாத நம்பி போவோம், ஏமாறும்போது தாங்கிக்கிட்டு திருப்பி ஏமாறாதுன்னு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் அதனால இன்னும் போயிடலையே, நான் இன்னும் வந்துட்டேன். எனக்கு இதெல்லாம் மோட்டிவேட்டடாக நான் ஃபீல் பண்ணதுக்கு ஒரு ரீசன் வந்து, இது அவர் சொன்னாரா இல்லையான்னு தெரியல, அவர் சொன்னதா ஒரு மீம் பார்த்தேன். அனுராக் காஷ்யப் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாராம், உங்களோட ஸ்டோரி யாராவது திருடி இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருடி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். உங்களுக்கு அப்போ ஃபீல் பண்ணலையா நீங்கள் அப்படின்னா, ஏன் நான் ஃபீல் பண்ணுவேன்? உங்கள் பேக்கெட்டில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்கும், ஒருத்தன் 1 ரூபா எடுத்துகிட்டு போனால் ஃபீல் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேன். அந்த மாதிரி தான் மண்டையில் 1000 கதை இருக்கும், ஒரு கதையை தான் எடுத்துகிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம்ல, நான் ஒரு கிரியேட்டர், நான் ஏன் ஃபீல் பண்ணும்? ஏன் ஒரு பாட்டில் ஒரு 8 லைன் எடுத்துட்டானா என்னால் இன்னொரு 8000 பாட்டு எழுத முடியும், எனக்கு அறிவு இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு இதில் நான் விட்டேன், அவ்வளோ.
ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு நபரா இருக்கலாம், இல்லை நம்ம இன்னும் புஷ் பண்ற ஒரு ஃபேக்டரா இருக்கும். அந்த மாதிரி எந்த விஷயம் இல்லை எந்த நபரா இருக்கு நான் இங்க வரத்துக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கிறவங்கன்னா யார்?
எனக்கு 3 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ரீசன் நான் எப்பயுமே சொல்கிறது வந்து என்னோடய ஒய்ஃப். நான் வேலை விடுற சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நான் ஒரு 6 months try பண்ணிட்டு திருப்பி வேலைக்கு போவா அப்படின்னு கேட்பேன். நீ 1 year எடுத்துக்கோ, லைஃப் ஃபுல்லாக எடுத்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன் ஃபேமிலியை, நீ அதெல்லாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சப்போர்ட்டாக இல்லைன்னா இதை பண்ணியிருக்க முடியாது. ரெண்டாவது பிக்கஸ்ட் சப்போர்ட் வந்து சித்துக்குமார். ஏன்னா உனக்கு என்ன பிரச்சனை, தங்குறதுக்கு இடம் இல்லையா, என் வீட்டில் தங்கிக்கோ, 3 BHK தான். உனக்கு என்ன ஏசி வேணுமா, நான் போட்டு தரேன். சாப்பாடு வேணுமா, எங்கள் வீட்டில் குக்கு இருக்காங்க. உனக்கு எக்ஸ்ட்ரா ஏன் அரை கிலோ மாவு வாங்குறதுல எனக்கு சொத்து அளிக்கிறது வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு நான் அப்படி வச்சு எங்கள் வீட்டில் வச்சிருந்த மாதிரியே என்னை வச்சு பார்த்துக்கிட்டான். நான் வெளியே ஏதாவது மீட்டிங்ஸ் போகிறேன்னா, எங்கே போகிறேன், மீட்டிங் போகிறேன், என்ன ட்ரெஸ் இது வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிடுவான். ஸோ அவ்வளோ நல்லா என்னை அவன் பார்த்துக்கிட்டான். ப்ளஸ் அவனோட ஃபிலிம்ஸ் எல்லாமே நான் இன்னுமே இருக்கேன். ஸோ அந்த ஒரு சப்போர்ட் வந்து ஃப்ரெண்டுங்கிறத தாண்டி ஒரு ஆர்டிஸ்ட் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த ஒரு விஷயம். மூணாவது செல்வ கணபதினு சொல்லிட்டு என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு. என் ஒய்ஃபுக்கு டெலிவரி ஆகிற டைமில் வந்து என் கையில் 10 பைசா இல்லை. நான் நார்மல் ஆகிடுன்னு பார்த்தா சிசேரியன் ஆஸ் யூஷுவல். ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு 80,000 ரூபா தேவைப்பட்டது. 8 பேர்கிட்ட 10,000 10,000 கேட்கலான்னு சொல்லி நான் பிளான் பண்ணி ஃபோன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கால் இவனுக்கு அடிக்கிறேன், மச்சான் ஒரு 10,000 ரூபா இருந்தால் அனுப்பிவிடு. ஆ சரிடா, என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒய்ஃப்க்கு டெலிவரிடா, எவ்வளோ சொல்கிறாங்க, 80,000 சொல்கிறாங்க, இருக்கா அவன்கிட்ட? இல்லை இல்லைடா, இந்த ஒரு 4-5 பேர்கிட்ட கேட்டிருக்கேன், ரெடி பண்ணிடுவேன், நீ ஒரு 10 தான் அனுப்ப, எனக்கு கரெக்டாக இருக்கும். சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு எனக்கு 1 லட்ச ரூபா அனுப்புகிறான்.
கால் பண்ணி டேய் அப்படின்னு, யார்ட்டையும் கேட்டுட்டு இருக்காத, ப்ளஸ் போகிறதுக்குலாம் கொஞ்சம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆனாலும் ஆகும், இந்த கைக்கு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. அதாவது அவனோட 2 மாதம் சம்பளத்தை சேர்த்து எனக்கு அனுப்புனான். அவனும் ஒன்றும் பெரிய ரிச் கிட்லாம் இல்லை. ஸோ அவன் வந்து என்னை விட மிடில் கிளாஸ், அவன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான். ஸோ அவன் 2 மாதம் சம்பளத்தை எனக்கு அனுப்பி அவன் மேனேஜ் பண்ணிக்கிட்டான். ஸோ அந்த மாதிரியான இந்த 3 பேர் இல்லைன்னா எனக்கு சத்தியமாக எனக்கு சினிமாங்கிற விஷயமே நடந்திருக்காது.
நீங்க இப்போ ரீசெண்டாக 2-3 பாடல்கள்லாம் அந்த வரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு இதுதான் நான் காயகம், ரைட்?
ம் ம்
எப்படி உங்களுக்கு, நீங்க புக்ஸும் படிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, I still wonder எப்படி உங்களுக்கு இந்த வார்த்தைலாம் தெரியும் அப்படின்றது.
ம் நல்ல கேள்வி. ஆக்சுவலாக காயகம்ங்கிறது வந்து இப்போ நான் நீங்கள் இருக்க இந்த ஆஃபீஸோட பேராக நான் அதை மாற்றிட்டேன் பாட்டு ரிலீஸ்க்கு அப்புறம். காயகம்னா இசைன்னு அர்த்தம்.
இசை.
எனக்கு என்னன்னா, எனக்கு எல்லா வார்த்தைக்கும் ஆல்டர்னேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு பெரிய தேடல் இருக்கும். எனக்கு ப்ளஸ் எனக்கு தான் தமிழ் நான் ஒழுங்காக படிக்கலை, ஐ மீன் ரீட் பண்ணல, மற்றவங்களுக்காக தமிழ் இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணும். ப்ளஸ் முக்கியமாக எனக்கு இந்த ஜென்சி ஜென்ரேஷனுக்கு ஒரு தமிழ் மேலே இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணுங்கிறது ஒரு டைமில் எனக்கு அது ஒரு முக்கியமான விஷயமாவே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா என் ஒய்ஃப் டியூஷன் எடுப்பாங்க, அவன் she was a teacher. So அப்போ டியூஷன் எடுக்கும்போது இப்போ நான் வீட்டுக்கு போனேன்னா பாதி பேருக்கு தமிழ் எழுத தெரியல. ஆனால் உங்கள் கையில் என்னென்ன போட்டுறீங்க சைனீஸா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். சத்தியமாக கேட்டான், தமிழ் என் பொண்ணு பேர் எழுதியிருக்கேன், படிக்க தெரியல அவங்களுக்கு தமிழ்.
ஓகே.
ஏன்னா எனக்கு புரியவே இல்லை, டேய் இது கொஞ்சம் ஓவரா இல்லை உனக்கே, உனக்கு தமிழ் தெரியலன்னா ஓகே, படிக்க கூட இது தமிழ்னு கூட தெரியல அப்படின்ட்டு. இல்லை ஃபாண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எனக்கு இதுல என்ன ஃபாண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு பீப்புள் வேர் தமிழ்ல இருந்து ரொம்ப லேக் ஆயிட்டாங்க. So Tamil is a beautiful language, சவுண்டிங்காக பயங்கரமான ஒரு லாங்குவேஜ். நீங்கள் வந்து நான் நிறைய ஹிந்தி சாங்ஸ் எழுதியிருக்கேன், அதாவது ஹிந்தி பீப்புளுக்கு தமிழ் சாங்ஸ் எழுதியிருக்கேன். ஹீரி ஹீரி சாங் பண்ணாங்களே ஜஸ்லின் ராயல், அதோட தமிழ் வெர்ஷன் ஃபர்ஸ்ட் தமிழ் வெர்ஷன் தான் பண்ணோம்.
ஈரியே, ஆமா.
தென் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆனது ஹிந்தி வெர்ஷன் ரிலீஸ் ஆச்சு. அவங்களோட ஆல்ரெடி நான் ஒரு 2-3 சாங்ஸ் பண்ணியிருந்தேன். தென் ஸ்ரேயா ஜெயின் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் ஹிந்தியில், இந்த மாதிரி நிறைய ஹிந்தி பீப்புளோட நான் கொலாபரேட் பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாருமே கான்ஸ்டண்ட்டாக சொல்கிற விஷயம், இவ்வளோ சவுண்ட் வந்து இவ்வளோ ஸ்வீட்டாக எழுதுறீங்க. நான் ஸ்வீட்டாக எழுதல, லாங்குவேஜ் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது, கரெக்டான அந்த சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வச்சா போதும் அந்த சாங் ஸ்வீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இவ்வளோ நல்ல லாங்குவேஜை நம்மளுக்கு ஆடியன்ஸை போய் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த தேடல் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ உருகி உருகில யான் நீன்னு ஒரு வார்த்தை வரும், அது வந்து காயின் வேர்டு, அப்படி ஒரு வேர்டு இல்லை. யான்னா நானு, நீனா என்னவள் நீ அப்படிங்கிறதான் யான் நீ அப்படிங்கிறது வேர்டு, யானி அப்படிங்கிறதான் வேர்டு.
யானி.
ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு யாருக்கும் புரியாத ஒரு இப்படி இப்படி ஒரு பாட்டு கொடுக்காம அழகான சிம்பிளான பாட்டில் அழகா அங்கங்க ஒரு வேர்டு வச்சிடலாம், அப்ப தேடுவாங்க, இது நல்லா இருக்கு. நான் நீங்க சொன்ன மாதிரி அந்த குறு குறு சாங்கே சிம்பிளா இருக்கும், அதுல காயகம் இவளா தாயகமா, தாயகம் இல்ல காயகம், காயகம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு தேடல் வரும்ல, அதுக்காக எழுதுறது.
விறு விறுன்னு காயகம் இவளா.
ஓகே, நீங்க இது சொன்னனால கேட்குறேன். நீங்க how do you differentiate மற்ற லிரிசிஸ்ட்டை விட நான் இந்த விஷயத்துல ரொம்ப யூனிக்கா இருக்கேன்றது எப்படி நீங்க டிஃப்ரென்ஷியேட் பண்றீங்க?
நான் என்னை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் எதில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு நார்மல் சாங்குக்குள்ள டிஃப்ரெண்ட் ஸ்லாங் ஆஃப் தமிழ் நான் உள்ள வைக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, யுவன் சாருக்கு நான் வந்து பொன்னொன்று கண்டேன் அப்படின்னு ஒரு படத்துல என்னம்மா என்னம்மா இருக்காடான்னு ஒரு பாட்டு எழுதினேன். ஸோ அந்த சாங் ரொம்ப சிம்பிளா இருக்கும். என்னம்மா என்னம்மா இருக்காடா, மொத்தமா மொத்தமா கவுத்தாடா, தங்கம்மா தங்கம்மா ஜொலிச்சாடா போத காடா, அப்படி சிம்பிளா தான் போகும். அதுக்கு நடுவுல எனக்கு ஒரு ஸ்லாங் வச்சா நல்லா இருக்கும்னு தோணி அதுக்கு அடுத்த லைன் எப்படி வரும்னா, அவன் நினைப்பா கிடக்கேன் தவிக்கேன், அவ முழிச்சா மொழியா முழிக்கேன், கிடக்கேன் தவிக்கேன் முழிக்கேன் அப்படின்னு ஒரு ஊர் சைடு ஸ்லாங் அங்க வைக்கும்போது பாட்டு சிட்டி பாட்டு, ஆனா அது ரொம்ப அழகா சவுண்ட் ஆகும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி அங்கங்க சில ஸ்லாங்ஸை கொண்டு வரணும்னு ஆசை.
அவன் நினைப்பா கிடக்கேன் தவிக்க, அவன் முறைச்ச மொழிய முழிக்க, அவன் நடக்கும் வழியில் தினமும்.
என்னோட ஃபர்ஸ்ட் சாங் வந்து கண்ணாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல், 100 கோடி வானவில்னு ஒரு படத்துக்கு.
ம்
அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல, ஆனால் அதான் என்னோட மொதல் பாட்டு.
ம் ம்
ஸோ அந்த பாட்டில் கண்ணாட்டிங்கிற பாட்டில் எனக்கு ஒரு இந்த பாபநாசம் ஸ்லாங்கு, ஆசை காட்டி தள்ளாத டீ, எட்டி நின்னு கொள்ளாத டீ, ஆஞ்சு போகும் செல்லாட்டி நீ தான டீ தான டீ அப்படி வரும். வந்துட்டு கண்ணாட்டி அப்படின்னு ஹுக் வேர்டு வரும். அந்த மாதிரி அதை ட்ரீட் பண்ணிருப்பேன்.
Tea song.
So நிறைய டீ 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 டீன்னு வரும். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஸ்லாங்ஸ் வச்சு எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீங்க நல்லா பாடுறீங்க. நிஜமாலே இந்த பாட்டு நல்லா பாடுனதுனால லிரிக் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கா உங்களுக்கு? எப்படி?
இல்லை, நான் பாடுற மாதிரி ஏமாற்றுவேன், அவ்வளோதான்.
ஓ,
ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, நான் பாட்டு ஆக்சுவலாக முறையாக கற்றுக்கிட்டேன். 2 மணி நேரம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் உட்கார முடியல. நான் பே பண்ண காசெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு.
2 மணி நேரம்னா புரியல.
2 கிளாஸ் போனேன். ஒரு கிளாஸ் 1 மணி நேரம். 2 கிளாஸ் போனேன். 1 மந்த்துக்கு பே பண்ணிட்டு 2 கிளாஸ் போயிட்டு ஆஃப் ஆகிட்டேன். எனக்கு கற்றுக்க முடியல. பட் எனக்கு பாட்டு கற்றுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. எதனால அப்படின்னா, பேக் இன் டைம்ஸ் ஒரு 5 இயர்ஸ் பேக்லாம் நான் பாடி காட்டுறதுனாலே பாட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நல்லா இல்லை ப்ரோ, இல்லை இல்லை ப்ரோ நான் நல்லா பாடலை, வேற சிங்கர் வச்சு பாடி ஆக்சுவலி இப்போ நல்லா இருக்கே அப்படிம்பாங்க. ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்கும். எனக்கு இப்போ இருக்கிற வாய்ஸ் கூட அப்போ இருக்காது. அப்போ எப்படி இருக்குன்னா ரொம்ப ஃபெமினைனா இருக்கும் வாய்ஸ். ரொம்ப சைல்டிஷ் அண்ட் ஃபெமினைனுக்கு நடுவில் இருக்கும்ல. நான்லாம் கஸ்டமர் கேர் கால் பண்ணேன்னா, ஹலோ சொல்லுங்க மேடம், என் பேர் விக்னேஷ். சொல்லுங்க விக்னேஷ்ன்னு தேலடா, அப்புறம் என்னடா மேடம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை பிரேக் பண்ணுங்கிறதுனால லைட்டாக இந்த பாடுறவங்களோட சேர்ந்து சேர்ந்து கத்தி கத்தி ஒரு கோரஸ்ல ஒருத்தர் லாஸ்ட்டாக ஒரு ரன்னா இப்படி அந்த அளவுக்கு பேசிக்காக இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஏதாச்சும் பாட எங்களுக்கு இப்ப பாட முடியுமா?
பாடலாமே. என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட பாட்டு தான் நான் எங்கேயுமே பாடினதில்லை. நான் அதை பாடுறேன். பாடாவதியா பாடுபட்டேன், கண்ணங்குழி வச்சு கொன்னா, ஆகாவரிய ரசாவாக்கி சட்டுன்னு தான் மாத்தி போனா, நெஞ்சுக்குள்ளதான் கட்டம் கட்டி வந்துட்டா, பைய பையதான் என்ன மாத்திட்டா, சக்க பழமா கொஞ்சி கொஞ்சி பேசுறா, மச்சி மேல காத்தா பிச்சு போகிறா, ஆத்தாடி அழகான 5 அடி ஆகாயம் இவ தானே, காத்தாடி நுனி வாலா பறக்குது ஏன் ஆசை சரி தானே, அடிச்சாலும் புடிச்சாலும் உன்னை விட்டு கொடுக்காம இருப்பேனே, சரியான துணையாக இருப்பேனடி. அப்படி வரும்.
நல்லா தான் பாடுறீங்க.
அதான் சொல்றேன், பாடுற மாதிரி ஏமாத்துவேன், அவ்வளவுதான். நீங்க நம்பிடக்கூடாது.